ஹலோ மாமீஸ், ஒரு வழியாக வெளியில் அடுப்பெல்லாம் ரெடி பண்ணியாச்சுங்க. சரி ரெடி பண்ணி முடிச்சிட்டோம் அப்படின்ட்டு காலையில் பூரி செய்யலாம் அப்படின்ட்டு பூரி செஞ்சு நல்லா சூப்பராக சாப்பிட்டுட்டு ஈவினிங் பார்த்திங்கன்னா ஸ்வீட் கார்ன் இருந்துச்சு, அதை வேக வச்சு சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. குட்டி பாப்பு பாருங்கள், இப்போவே சாப்பிட்றதுக்காக எவ்வளோ ஆர்வமாக என் கையிலேருந்து பிடுங்க ட்ரை பண்ணுறாங்கன்ட்டு. இப்போ இருக்கிற ஆர்வம் நாளைக்கு அவங்களா எடுத்து சாப்பிடும்போது இந்த ஆர்வம் இருந்துச்சுன்னா பரவாயில்லைங்க, என்ன பண்ணுவாங்கன்னு தெரியல. குட்டி பாப்போட அப்பா வண்டியில் ஒட்டுறதுக்காக எங்கள் பேரை வந்து கஸ்டமைஸ் பண்ணி ஸ்டிக்கர் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதை ஒட்டலான்ட்டுங்க. இது பார்த்திங்கன்னா நான் ரொம்ப நாளாக ஒரு ஃபோர் ஃபைவ் மந்த்ஸ் இருந்து கேட்டுகிட்டே இருக்கேன் ஒட்டலாம் ஒட்டலான்ட்டு. அவங்க வந்து சேர பாப்புக்குட்டிக்கு பேர் வச்சுட்டு அதுக்கப்புறமா அந்த பேரையும் சேர்த்து எழுதிக்கலாம், ஏன் தனித்தனியாக போய் எழுதணும் அப்படிங்கிற மாதிரி கையோட அதையும் ஒட்டிட்டு நைட்டுக்கு டின்னர் தோசையும் தக்காளி சட்னியும் தான் செஞ்சுருந்தேன். எங்கள் வீட்டில் ஒரு அக்ஷய பாத்திரம் இருக்குங்க, எடுக்க எடுக்க வந்துட்டே இருக்கும். அது என்னன்னு உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.